அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Femina cooking lifestyle. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ulundhu kali எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி டேஸ்டியாக செஞ்சு கொடுத்தா நாங்கள் கூட சின்ன வயசில் சாப்பிட்ருப்போம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வயசுக்கு வந்த பெண் பிள்ளைங்களுக்கு எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. வாரத்தில் ஒரு தாட்டியாவது கட்டாயம் செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கருப்பு உளுந்து நான் வந்து ஒரு பெரிய பவுலில் ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டாக எனக்கு வந்து 1/4 கிலோ இருக்குது கருப்பு உளுந்து. உளுந்தங்களியை இன்னும் டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியாக ஆக்கிறதுக்காக நான் வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். எல்லாருமே பச்சரிசி சேர்ப்பாங்க, நான் வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். கரெக்டாக 150 கிராம் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். நம்ம ஏன் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா, கருப்பு உளுந்து வந்து வறுத்தோம் அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியாது. அதனால நம்ம வெள்ளை உளுந்தையும் சேர்த்து வறுக்கிறதுனால ஈஸியாக நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதுக்காக தான் ஒரு 5 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வறுத்து பவுடர் பண்ணிக்கிறலாம். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம குழந்தைங்களுக்கு சடனாக செஞ்சு கொடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா குழந்தைங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிக்கிறலாம். இப்போ கருப்பு உளுந்தை அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சூடான பாத்திரத்தில் கருப்பு உளுந்தையும் சேர்த்துட்டு அப்படியே வெள்ளை உளுந்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ulundhu kali powder நம்ம ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷான கருப்பு உளுந்தாக எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து முழுசாக கிடைக்கல அப்படின்னா பாதியாக உடைச்சது கிடைக்கும், அது கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். வெள்ளை உளுந்தில் செய்யக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதுவுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் கருப்பு உளுந்தில் வந்து நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகம். உளுந்துமே நல்லா வறுக்க வறுக்க நல்லா வாசனை நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு. வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கிறதுனால ஈஸியாக நம்மளுக்கு தெரிஞ்சிரும். வெள்ளை உளுந்து வந்து ப்ரௌன் கலரில் மாறிடும். அப்போ வந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ 5 ஏலக்காவையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உளுந்து நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் இப்போ எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா காத்தோட்டமாக நல்லா இதை வந்து வச்சுருங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம பவுடர் பண்ணணும். இப்போ நம்ம கவுனி அரிசியையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கப் உளுந்து எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 1/4 கப் கவுனி அரிசி எடுத்துக்கலாம். அதுவும் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசியை நல்லா வறுத்து எடுத்துட்டு இப்போ வந்து டப்பு டப்புன்னு தெறிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்லாம் உளுந்தங்களிக்கு பச்சரிசி தான் எடுத்துப்பேன். சரி, ஒரு தாட்டி வந்து கருப்பு கவுனி அரிசி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. டவுட்டே வேணாம், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க கேட்குற டைமில் நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம 2 பாதியாக எடுத்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு களியுமே நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச பவுடரை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம நல்லா சலிக்கிறதுனால சாப்பிட்றப்ப வந்து வாயில் எதுவுமே தட்டுப்படாமல் நல்லா வந்து அல்வா மாதிரி இருக்கும். நல்லா சலிச்சுட்டு லாஸ்ட்டாக இந்த அளவுக்கு ரவை மாதிரி வரும். இதை நம்ம இந்த மாவில் சேர்க்க வேண்டாம், இதை தனியாக ஒதுக்கிடுங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னொரு பங்கு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையுமே நல்லா சேர்த்து இதே மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்ச மாவு எல்லாத்தையுமே நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ஸ் பாக்ஸில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு மேலே கூட நம்மளுக்கு யூஸ் ஆகும். இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே ஒரு பாக்ஸில் போட்டு நான் பக்காவாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்மளுக்கு தேவைப்படுறப்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ulundhu kali குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
ஒரு கப் வர அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி கூட எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையில் கூட செய்யலாம். வெல்லம் கருப்பட்டிலலாம் செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு கப் வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து ஒரு கொதி வந்தால் போதும். அதில் வந்து குட்டி குட்டி கல் மண் இந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம வடிகட்டிட்டு தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உளுந்தங்களி பவுடர் வந்து நம்ம ஒரு 2.5 ஸ்பூன் வர அளவுக்கு எடுத்துக்கிறேன். நான் வந்து பெரிய ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் வர அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை நம்ம வந்து இப்போ சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சூடாக சேர்த்துட்டேன். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் கரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து கரைஞ்சிரும். அதுக்காக தான். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 1.5 கிளாஸ் வர அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உளுந்தங்களி மாவை ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணணும். கைவிடாமல் நல்லா இதை கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா திக்காக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி திக்காகிற டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா அல்வா பதத்துக்கு வரும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பாத்திரத்தில் வந்து ஒட்டாமல் கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த உளுந்தங்களி பவுடரை நீங்கள் கருப்பட்டி வெல்லம் சேர்த்து நீங்கள் வந்து கஞ்சா கூட ரெடி பண்ணி குடிக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ நான் அரை கிளாஸ் வர அளவுக்கு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா எண்ணெய் எல்லாமே வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். அது வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. எண்ணெய் எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து அரை கிளாஸ் எடுத்திருந்தேன்ல, அதை ஒரு 3 தாட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கிட்டேன். உளுந்தங்களிக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் நல்லா உறிஞ்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நல்லா அல்வா பதம் வந்ததுக்கப்புறம் எண்ணெய் வந்து நல்லா ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுதான் வந்து நம்மளுக்கு கரெக்டான பதம். அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். லாஸ்ட்டாக நான் கொஞ்சமாக இருந்த எண்ணெய் அதையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்பேச்சுலாவில் காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கும். நல்லா சூப்பராக அல்வா மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கையில் எடுத்து உருட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கணும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு தாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தங்களி சாப்பிடாதவங்களுக்கு உளுந்தங்கஞ்சா அதே பவுட்ரு வச்சு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஷால்லா இதே மாதிரி வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.